வணக்கம் சகோ, இது உங்கள் மிஸ்டர் எம்சிபி டெக். நான் உங்கள் சகோ ஐயப்பன். இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லை எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் ஒரு வீடியோ போடுறனோ அப்போல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம பார்க்கலாம்.
ஓகே சகோ, இப்போது நம்ம மொபைல் ஃபோன் இருக்கிற குரோமில் இருந்து கியூஆர் கோடை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணதை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்மளோட டெஸ்க்டாப்பில் இருந்து எப்படி கியூஆர் கோடை டவுன்லோட் பண்ணதை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போது உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கிற குரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு தேவையான லிங்க் வந்து ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களோட பர்சனல் பிளாகோ, அதாவது பிளாகராக இருக்கலாம், உங்களோட யூடியூப்போட லிங்காக இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச லிங்க்கு உங்களுக்கு ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது கியூஆர் கோடு மூலமாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த லிங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து இந்த அதை வந்து கியூஆர் கோடை கன்வெர்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்னோடய பிளாக் ஒன்று நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரைட் சைட் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இதில் ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா கீழே வந்து அதாவது ஸ்க்ரீன்ஷாட்டு, காப்பி லிங்க்கு, அதாவது சென்ட் டு your phone டிவைஸ்ன்னு கேட்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இது வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் எடுத்து வச்சுக்கலாம், அப்படி இல்லைனா நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம், பண்ண பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கியூஆர் கோடு வந்து டவுன்லோட் ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு கியூஆர் கோடு வந்து டவுன்லோட் ஆகிடும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லிங்க்கான பேரும் இருக்கும். இது வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணணுன்னா கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கான தேவையான எல்லா விதமான கியூஆர் கோடு லிங்க்கையும் இந்த மாதிரி நீங்கள் அதாவது உங்களுக்கு பிடிச்ச லிங்க் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கியூஆர் கோடை கன்வெர்ட் பண்ணி நீங்கள் யாருக்காவது ஷேர் பண்ணணுன்னா கூட இந்த மாதிரி ஷேர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அதை வந்து நான் போஸ்ட் பண்ணிட்டேன். அதே போல் உங்களுக்கு தேவையான உங்களுக்கு பிடிச்ச லிங்க் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி உங்களோட இன்ஸ்டாகிராம்லேயோ உங்களுக்கு எல்லாத்தையும் எல்லாத்தையுமே சரி நீங்கள் கியூஆர் கோடை கன்வெர்ட் பண்ணி அதை வந்து மற்றவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ண முடியும். இப்போது நம்ம அடுத்தது டெஸ்க்டாப்லேருந்து எப்படி அந்த கியூஆர் கோடை வந்து நம்ம எடுக்கிறத பற்றி பார்க்கலாம்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஃபோனில் இருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபோனில் இருக்கிற கூகுள் குரோமில் இருந்து நம்ம எப்படி கியூஆர் கோடை வந்து டவுன்லோட் பண்ணதை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டெஸ்க்டாப்லேருந்து எப்படி நம்மளோட கியூஆர் கோடை வந்து டவுன்லோட் பண்ணதை பற்றி சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான் இதுவும். அதாவது இப்போது நம்ம அதே அதாவது ஃபோனில் பண்ண அதே அந்த பிளாக் வந்து இப்போ கியூஆர் கோடை நான் வந்து டெஸ்க்டாப்லேருந்து நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு பாருங்கள். அதாவது இப்போ உங்களுக்கு தேவையான ஒரு லிங்க் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களோட பிளாகாக இருக்கலாம், உங்களோட யூடியூப் சேனலோட லிங்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் அதை அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா create Q R code for this page அப்படின்னு ஒன்று ஆப்ஷன் வரும். அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடர் ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதை வந்து கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பிஎன்ஜி ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு அந்த கியூஆர் கோடு வந்து டவுன்லோட் ஆகிடும். அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும்.
இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணி இந்த மாதிரி இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு டேரெக்டாக உங்களோட லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? இதே போல் உங்களோட உங்களுக்கு பிடிச்ச லிங்க்கோ உங்களுக்கு தேவையான லிங்க்கோ, அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கிற ஏதாவது ஒரு லிங்காக இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு டேரெக்டாக அந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா?
ஓகே சகோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை நல்லா நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெல் ஐக்கான் மட்டும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் ஒரு வீடியோ போகிறோம்னு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சகோ.